வட இந்தியாவில் பேசக்கூடிய பிரச்சார இடங்கள்ல வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசின பேச்சு வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சா மாறிது முஸ்லிம்கள் பத்தி.
ம். எவ்வளோ அவமானமா இல்ல?
நம்ம ஆட்சிக்கு வந்தா திருவள்ளுவருக்கு வந்து ஒரு பண்பாட்டு மையம் மாதிரி ஒன்று அமைப்போம் அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் சொல்றாங்க.
திருவள்ளுவருக்கு நீங்க ஒரு மையம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. திருவள்ளுவருக்கு மையம் வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா?
இதெல்லாம் பார்க்கும்போது தமிழை வளர்க்குறது தப்பா ஒன்றும் சொல்லலையே அவங்க.
ஆமா, வளர்க்குறாரு. அவர் பேசும்போது கூட வரப்பு உயரா நீர் உயரும்.
ம்
இவங்க வந்துட்டு தாமரை மலர்ந்துடுச்சு, தாமரை மலர்ந்துடுச்சு அப்படின்றாங்க. தாமரை எங்க மலர்ந்ததுன்னா அந்த இவிஎம் மிஷின் இருக்கு பாருங்க.
இந்த நானூறுக்கும் நூற்றம்பதுக்கும் எங்க சரிவை பார்க்குறீங்க?
இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
Reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் இருக்காங்க. அவங்கள தான் பேச போறோம். வணக்கம். ஃபர்ஸ்ட் லெக் ஆஃப் எலெக்ஷன் முடியும் போது இன்னும் ஆறு லெக் இருக்கு. அண்ட் தொடர்ந்து பிரச்சாரங்கள் வட இந்தியாலையும் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது.
ம்.
ஸோ வட இந்தியாவில் பேசக்கூடிய பிரச்சார இடங்கள்ல வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசின பேச்சு வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சாக மாறிது முஸ்லிம்கள் பற்றி.
ம்.
ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்து?
வெயில்ல சில பேருக்கு மனப்பிறழ்வு ஏற்படும், புத்தி கலங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்
நம்பினதில்லை நான்.
ம்
ஆனா இப்போ பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தோணுது.
ம்
என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் கொஞ்சம் மருத்துவமனைகளை வந்து மேம்படுத்தி பிரதமர் அவர்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனா இப்படி வந்து நம்ம லைட்டாகவும் அதை எடுத்துட்டு போக முடியல.
ம் ம் ம்
ஏன்னா அவர்கள் அந்த ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய சித்தாந்தத்துல ஊறி வந்தவங்க.
ம்
பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இந்த பதவியில இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே அவர் முன்னெடுத்த இந்த பிரிவினைவாதம் தான்.
ம் ம்
சாதியை கையில் எடுக்கிறாங்க, மதத்தை கையில் எடுக்கிறாங்க.
ம்
இப்படி வந்து பிரிஞ்சு இருக்கிறது தான், அந்த பிரிவினையை ஏற்படுத்துறது தான் அவங்களுடைய அரசியல் வெற்றிக்கான காரணம்.
ம் ம்
இப்போ என்ன யோசிக்கிறாரு, இப்போ நம்ம ஒரு இடத்துல வெற்றி அடைஞ்சோன்னா அடுத்தது அதே மாதிரியான ஒரு போட்டி வரும்பொழுது அப்போ என்ன உத்தியை பயன்படுத்தணுமோ அதே மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி தான் பிரதமர் வந்து இன்னைக்கு இதை வந்து கையில் எடுத்திருக்காங்க. சென்னைக்கு வந்தப்போ, தமிழ்நாட்டில் வந்தப்போ இந்த உத்தியை பின்பற்றினாரான்னு கேட்டால் இல்லை.
கண்டிப்பா இல்லை.
இங்கே அந்த மாதிரி பேசினாருன்னா வேற மாதிரியா திரும்பி இருப்பாங்க.
ம் நிச்சயமா.
அப்போ தமிழ்நாட்டில் வேற அணுகுமுறை அப்படின்றது அவருக்கு தெரியுது.
ம்
இதே நீங்க வடக்குல போனீங்க அப்படின்னு சொன்னா ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் நீங்க பேசும்போது என்னன்னா அப்படியே அந்த இஸ்லாமிய எதிர்ப்பை, இஸ்லாமிய வெறுப்பை வந்து அப்படியே கொட்டுறீங்க கொண்டு வந்து.
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு எந்த இடத்துல எந்த மாதிரி பேசணும், அந்த இடத்துல எதை சொன்னா அந்த இடம் பத்திக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதனால அதைத்தான் அவர் ஏற்கனவே தான் இந்த இடத்துக்கு வந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனையை பேசினதுனால தான் நம்ம வந்திருக்கிறோம், அதை அந்த அரசியலை எடுத்ததுனால தான் நம்ம வந்திருக்கோம், அதனால மூணாவது முறைக்கும் நம்ம அதையே எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனா அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த மாதிரி இந்து முஸ்லீம் பிரச்சனைகளை வந்து இப்போ இல்லை, பல வருடமா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல சித்தாந்தங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து இதுல வந்து ஒரு பெரிய பிரிவினைவாதம் இருக்குன்றதை பல தலைவர்கள் உணர்ந்து பேசினதை தாண்டி இன்னைக்கு ஒரு பிரதமரா ஒருத்தர் வந்து ராஜஸ்தான்ல ஓப்பன் ஃபோரம்ல இந்த மாதிரி பேசுறதுன்றதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஏன் ஒரு கண்டனம் கூட இப்போ வரைக்கும் தெரிவிக்கல?
ம் ம் எலெக்ஷன் கமிஷனே இவங்களுடைய சட்டப்பையில தான் இருக்கு. அப்போ சட்டப்பையில இருக்கிற ஒருத்தரை அவங்களா எடுத்து வெளில விட்டாதானே அது வெளில வர முடியும்.
ம்.
அந்த சூழல்ல இருக்கும் பொழுது ஜனங்க இனிமேலாவது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஜனங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு சரியான பாடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தயாராக தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த நேரத்துலயும் bjp பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா வாக்குச்சாவடியில நமக்கே வந்து வா ஓட்டு விழற மாதிரி இன்னைக்கு வந்து தயார் பண்ணி வச்சிருக்கு.
ம். ம். ம்.
திரிபுரால நடந்த அந்த சீர்கேடை நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
ம். ம்.
நூறு சதவீதம் நம்ம இடத்துல எல்லாம் நூறு சதவீதம் கூட வாக்கு பதிவாகலை.
கண்டிப்பா.
ஆனா அங்க நூறு சதவீதத்துக்கு மேல நூத்தி ஒரு சதவீதம் நூத்தி ஒன்பது சதவீதம் அப்படின்னு வாக்கு பதிவாகுதுன்னா எவ்வளவு அவமானமா இல்ல?
ம். கேரளா கூட எடுத்துக்கலாம். ஒரு பட்டன் அமுக்குனா ஒரு ஓட்டு அமுக்குனா ரெண்டு ஓட்டு வருதுன்ற விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம் மனிதன் வந்து எவ்வளவு மோசமானவனாக மாறி இருக்கிறான்.
ம்.
என்ன காரணம்னா இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் தான்.
ம்.
இப்போ சமீபத்துல ஒரு கல்லூரியில ஒரு கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்துல வந்து பேசுறவங்க என்ன பேசுறாங்கன்னா, ஒரு மொழிக்குள்ள பிற மொழி கலப்பது அப்படின்றது இயல்புன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ ஒரு சாதிக்குள்ள இன்னொரு சாதி கலக்கிறது இயல்பு தானே, அது ஏன் இயல்பா எடுத்துக்க முடியல?
ம்.
அப்ப மட்டும் ஆணவ கொலைகள் கௌரவ கொலைகள் அப்படின்னு சொல்லி நடக்குது.
ம்.
ஆனா ஒரு மொழிக்குள்ள இன்னொரு ஒரு மொழியினுடைய வார்த்தைகள் கலப்பது என்பது ரொம்ப சாதாரணம், அது வந்து இயல்பு.
ம்.
அதனால தமிழ் மொழிக்குள்ள இந்த மாதிரி இருந்திருக்கு, தனித்தமிழ் அப்படின்றதே கிடையாது.
ம்.
டாக்டர் கால்டுவெல் வந்துட்டு அந்த மாதிரி சொன்னது அப்படின்றதே சரி கிடையாது அப்படின்னு ஒரு கருத்தரங்கத்துல வந்து ஒருத்தர் பேசுறாரு.
ம். ம்.
அவர் பேசுறதுக்கு யார் தைரியம் கொடுத்தாங்க? அவர் படிச்ச சித்தாந்தம் என்ன? நல்லா தெரியுது, அவர் படித்தது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் தான்.
ம்.
அப்போ இந்த மண்ணில் மத நல்லிணக்கம்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையே அவங்களுக்கு வந்து கெட்ட வார்த்தையா தெரியுது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒண்ணு இந்துவா இரு, இல்லையா வேறையா போயிடு.
இல்ல, ஆனா பாஜக தரப்புல இருந்து பல இடங்கள்ல பல நேரங்கள்ல வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. பல கான்ஃபரன்ஸ் ஹோல்ட் பண்றாரு. பல இடத்துல வந்து கருத்தரங்கம், பேச்சரங்கம் எல்லாமே ஹோல்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்சிக்கு வந்தா திருவள்ளுவருக்கு வந்து ஒரு பண்பாட்டு மையம் மாதிரி ஒண்ணு அமைப்போம் அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் சொல்றாங்க.
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது தமிழை வளர்க்கறது தப்பா ஒன்றும் சொல்லலையே அவங்க.
ஆமா, வளர்க்குறாரு. அவர் பேசும்போது கூட வரப்பு உயரா நீர் உயரம், இவரெல்லாம் தமிழ் பேசலைன்னு யார் அழுதாங்கன்னு தெரியல.
ம்.
இப்போ போற இடத்துல வந்து திருக்குறளை பேசுறாரு, அப்புறம் புறநானூற்று பாடல்களை சொல்றாரு அப்படின்னு வந்து நம்ம புலகாங்கிதம் அடையலாம்.
ம். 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 ம்.
நீங்க பேசுறத வச்சு இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அப்படியே ஆமா அப்படின்னு நினைச்சிட்டு ஆன்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க ஆன்னு வாயை திறக்கிறதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடலாம். தமிழ் மொழிக்காக ஆராய்ச்சிக்காக ஒதுக்க வேண்டிய நிதியெல்லாம் கொண்டு போய் இறந்த மொழியாக சொல்லப்படக்கூடிய சம்ஸ்கிருதத்துக்கு வடமொழிக்கு ஒதுக்கிட்டு இருக்கிறீங்களே, இது எப்படி சரியாகும்?
ம்.
வடமொழிக்கு ஒதுக்க வேண்டாம்னு சொல்லல, அப்போ அந்த மாதிரி தமிழ் மொழிக்கும் நீங்க கொடுக்கணும்ல.
ம். கண்டிப்பா.
தமிழ் மொழியை நீங்க வந்துட்டு திருவள்ளுவருக்கு நீங்க ஒரு மையம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. திருவள்ளுவருக்கு மையம் வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? அவருக்கு ஒரு பெல்ட் போட்டு விடுவீங்க.
ம்.
பூணூல ஒண்ணு போட்டு விட்டுட்டு அவருக்கு அப்புறம் இதுல எல்லாம் முகத்துல எல்லாம் பட்ட பட்டையா பட்ட பட்டையா அவருக்கு தெரிஞ்சாருன்னா அவர் முதல்ல ஒத்துப்பாரா?
ம். ம்.
இது வரைக்கும் நம்ம வந்துட்டு வள்ளுவருக்கு ஒரு உருவம் கொடுத்து வச்சிருக்கோமே, அது நம்முடைய கற்பனையினுடைய உருவம் தான். உண்மை என்னன்றது நமக்கு தெரியாது.
ம்.
அந்த கற்பனையிலையும் இவங்க என்ன கொண்டு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி சமய சின்னங்களை கொண்டு வராங்க. இப்போ இவங்க வந்துட்டு இந்த திருவள்ளுவருக்குன்னு ஒரு மையம் வந்து ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல என்ன வச்சிருவாங்கன்னா கடைசியில திருவ திருக்குறள் என்பது இந்த சனாதனத்துல ஊறி போயிருக்கு இல்லையா, அந்த மனுநீதியை பார்த்து எழுதுனதுன்னு சொல்லி வந்துருவாங்க.
ம். ம்.
அப்போ பொதுமை பண்பு என்பது உடைப்பட்டு போகுது இல்லையா. அதனால இவங்க மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா நல்லா பேசுவாங்க, முதுகுல வந்து குத்திடுவாங்க. தமிழுக்காக செய்யறோம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அப்படியே வாரி சுருட்டிக்கிறதுக்கு.
ம். நேரடியா மக்களோட மனநிலையிலையும் வந்து ஒரு சின்ன ஷிஃப்ட் இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இந்த வாட்டி நடந்த எலெக்ஷன்ல பாஜக வந்து அதிகமான அளவுல மக்களுடைய மனநிலையை கேப்சர் பண்ணியிருக்கிறதா இங்க இருக்கக்கூடிய பாஜக கேண்டிடேட்ஸ் வந்து சொல்றாங்க.
ம் ம்
அவங்க மத்தியில வந்து ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு.
ம்
ஸோ உண்மையிலே பாஜக வந்து தமிழகத்துல வளர்ந்துருக்கா அப்படின்ற கேள்விக்கான பதில்.
உண்மையிலே வளர்ந்திருக்கா அப்படின்னா இல்லை.
ம்.
ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இந்த தேர்தல்கள்ல அதை அந்த பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் என்னன்றதை பாருங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்லயும் பார்க்கலாம்ல.
எல்லாத்தையுமே எடுத்து பாருங்களேன்.
ம்.
அந்த இருபது இருபது ஒட்டின அந்த சதவீதத்தை தாண்டி அது வரல. அப்போ அந்த மாதிரி ஒரு முப்பது வந்துடுச்சு இல்லை ஐம்பது வந்துடுச்சு அப்படின்னா தான் வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
அதே சதவீதத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எப்படி வளர்ந்துதான் நம்ம சொல்ல முடியும்? பாஜக தலைவர் இந்த மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கார் இல்லையா, அண்ணாமலை அவர்கள், அவர்கள் ஏன் வந்துட்டு இந்த எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏன் அவ்வளோ இதுவா வரல, ஆர்வத்தோட வரல அப்படின்னா அவருக்கு முதல்லயே தெரிஞ்சிடுச்சு, நின்னோன்னா போயிடுவோம், காலி ஆயிடுவோம்.
அண்ணாமலை. ம்.
நம்ம காலி ஆயிட்டோம்னா கட்சியில ஒருத்தனும் மதிக்க மாட்டான்.
ம். அவரை நிக்க வச்சதே வாக்கு வங்கி வந்து ஒரு கணிசமான அளவு வளரணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு பார்வை வைக்கப்படுது.
அப்போ வளர்ந்துருக்கா இல்லையா? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல நில்லுங்க.
ம்.
இப்போ இவங்க பாஜக வந்து சொல்றாங்க இல்லையா, அவரை நிக்க வச்சதனுடைய காரணம் என்னன்னா வளர வைக்கிறதுக்கு.
ம். ம்.
அப்போ வளரல அப்படின்றது புரிஞ்சிருச்சு இல்லையா?
ம்.
அதனால இவங்க தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்துட்டு தாமரை மலர்ந்துடுச்சு, தாமரை மலர்ந்துடுச்சு அப்படின்றாங்க. தாமரை எங்க மலர்ந்ததுன்னா அந்த இவிஎம் மிஷின் இருக்கு பாருங்க, அதுல நம்ம வந்துட்டு சூரியனுக்கு ஓட்ட அமுச்சு அமுக்கணும்னா சூரியனை தாண்டி போய் தாமரையில போய் விழும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இவங்க திருட்டுத்தனம் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அங்கதான் தாமரை மலரும்.
ம்.
மற்றபடி வேற தமிழ்நாட்டுல எங்கேயுமே மலராது.
ம்.
அதனால எங்கேயுமே வந்து வளரல. இவங்களா வந்துட்டு பொய் பிரச்சாரம். அதுக்கு கூட யார் அப்படின்னா இந்த எலும்பு துண்டுக்கு நாய்ங்க ஆசைப்படும் பாருங்க, அந்த மாதிரி சில ஊடகங்கள் பாஜக வளர்ந்துடுச்சு, அடுத்ததா திமுகவுக்கு அடுத்ததா இருக்கு.
ம். ம்.
ஏன் சொல்றதான் சொல்றீங்களே, திமுகவுக்கு தாண்டி பாஜக வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு போங்களேன்.
ம். ம்.
ஏன்னா அப்ப இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா எலும்பு துண்டாவது உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியா மக்கள்கிட்ட வந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. பாஜக வளர்ந்துருச்சுன்னு சொல்றாங்க, ஆனால் நம்மளும் தாமரைக்கே போட்டுருவோம் அப்படின்னு கொண்டு வர்றதுக்காக தான் இதை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இதுல எங்கேயுமே உண்மை என்பது கிடையாது.
பாஜகவினுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓட்டிங் கான்ஸ்டுவன்சிஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஓட்டிங் ஸ்டேட்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா குஜராத், உத்தரப்பிரதேஷ், அப்புறம் பீகார், அப்புறம் மத்திய பிரதேஷ், இந்த மாதிரி ராஜஸ்தான், இந்த மாதிரி இடங்கள் வந்து இப்போது நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பேக் ட்ராப் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது.
ம்
இந்த மாதிரி ஸ்டேட்லேயே வந்து அவங்களுடைய பின்னடைவு வந்து சந்திக்கிறதுக்கு நேரிடுதுன்னு ஒரு தரவுகள் சொல்லுது.
ம்
ஒருவேளை அந்த ஸ்டேட்ல இப்போ குஜராத்தாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேஷா இருக்கட்டும், இந்த ரெண்டு ஸ்டேட்லேயுமே இந்தி கூட்டணி வந்து தன்னுடைய கைகளை வந்து ஓங்குதா, ஓரளவுக்கு வந்து முன்னேற்றம் காணப்படுகிறதா இந்தி கூட்டணியில, congress தலைமையிலான இந்தி கூட்டணி?
ஓரளவு நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம்னா குஜராத் என்பது ஒரு குஜராத் மாடல், குஜராத் மாடல் அப்படின்னு சொல்ற ஒரு இடம். அந்த இடத்துல இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? குஜராத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப மேலோங்கிய ஒரு நிலையில வந்து வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் பிரதமர் அவர்கள் தான். அப்போ இந்த சூழல்ல காங்கிரஸால வர முடியுமா, இந்தியா கூட்டணியால வர முடியுமா அப்படின்னு கேட்டால் வர முடியாது. ஆனா வந்திருக்காங்க.
ம்.
எப்படி? அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி.
ம்.
இப்போ ஒரே கட்சி தொடர்ச்சியா வந்து ஆட்சியில இருக்கு அப்படின்னா அந்த கட்சியினுடைய சாதக பாதகம் எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த கட்சியினுடைய பலம் பலவீனம் எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த கட்சியின் மேல ஒரு பலவீனம் தெரியும் பொழுது, பாதகம் தெரியும் பொழுது அதன் மேல ஒரு அதிருப்தி வரும். அதிருப்தி வரும் பொழுது அது வந்து காலி செய்யப்படும். அந்த மாதிரி காலி செய்யப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டால் ரெண்டாவது முறையும் வருது. அப்போ மக்களுக்கு இன்னும் அதிருப்தி அதிகமாக இருக்கு. இது ஒரு பக்கம். ஆனால் குஜராத்தில் அந்த மாதிரி இல்லையே. ஏன்னா அதை பிரதமர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கு, நேரடி பார்வையில் இருக்கே. அதனால அங்க வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டா ரஜபுத்திரர்கள்னு ஒன்று கிளம்பி வந்திருக்கு. இந்த ரஜபுத்திரர்கள் யார் அப்படின்னா இவங்க சத்திரியர்கள், ஆண்ட பரம்பரை, எப்பவும் பெருமையா பேசிக்குவோம் பேசிக்குவோம் இல்லையா, அந்த ஆண்ட பரம்பரை, அந்த ஆண்ட பரம்பரையுடைய உணர்வுகளை இவங்க தூண்டி விட்டுட்டாங்க. எதை வச்சு இவங்க வந்து அரசியலுக்கு வந்தாங்களோ கடைசியில் அதுவே இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எதிராக மாறி இருக்கு. அப்போ அங்க போயிட்டு ரஜபுத்திரர்களினுடைய பெண்களை எல்லாம் அவங்களுடைய அந்த ஒட்டுமொத்த சுயமரியாதையெல்லாம் காலி பண்ற மாதிரி ஒரு மத்திய அமைச்சர் பேசியிருக்காரு. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்க, இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து நீங்க வேட்பாளரா நிறுத்தியிருக்கீங்களே, அது வேண்டாம், அவரை வந்து நீங்க விலக்கிக்கணும், பின்வாடை பின்வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கட்சியில இன்னும் கேட்கல. ஏன்னா அவரை சார்ந்தவர்களுடைய ஓட்டு நமக்கு எங்க குறைஞ்சிடுமோ அப்படின்றதுக்காக ஓடிட்டு இருக்கு. இப்போ பேச்சுவார்த்தை நடந்தது, ஒன்றும் முடிவு வந்து எட்டப்படல. அவர் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கூட கேட்டார், அப்பவும் ஒன்றும் பயன் இல்லை. என்ன மன்னிப்பு கேட்டாலும் காலில் விழுந்தாலும் கதறினாலும் அந்த மக்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்க வீட்டு பெண்களை நீங்க இவ்வளவு தூரம் கேவலப்படுத்தினதுக்கு அப்புறமா எங்களால எப்படி இதை வந்து ஏத்துக்க முடியும், நீங்க வந்து பேசலைன்னு ஆயிடுமா, எல்லா ஆன்லைன்ல எல்லா இன்டர்நெட்ல எல்லாத்துலயும் வந்துருச்சே, அப்போ எங்களுடைய நிலைமை என்ன, நாங்க வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு வந்து காட்டி கொடுத்தவர்களாக நீங்க சொல்றீங்களே, எவ்வளவு அவமானம் காலத்துக்கும் இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. இப்போ குஜராத்ல மட்டும் தானே இது இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த குஜராத்ல மட்டும் இல்லை, அந்த ரஜபுத்திரர்கள் உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க, ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க.
ராஜஸ்தான்ல
அப்போ இவங்க இங்க வந்து கிளர்ந்து எழும்பொழுது, போராட்டம் பண்ணும்பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களையும் வந்துட்டு கூட வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போ சத்திரியர்கள்லாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சத்திரியர்கள் அந்த பிரிவுக்குள்ள இன்னும் எத்தனையோ இது இருக்கும் இல்லையா, பிரிவுகள்லாம் உட்பிரிவுகள், அவங்க எல்லாரும் இன்னைக்கு புறப்பட்டு லட்சத்துக்கும் மேல நபர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா. அப்போ இந்த சூழல்ல குஜராத்லயும் போச்சு, உத்தரப்பிரதேஷ்லயும் போயிடுச்சு, ராஜஸ்தான்லயும் முடிஞ்சு. இதோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா இன்னும் மற்ற மா மாநிலங்கள்லையும் இதே நிலைமை தான் நீடிக்குது. ஏன்னா மணிப்பூருடைய நிலவரம் இன்னும் கூட சரியாகவில்லை. அங்கேயும் வந்துட்டு பழங்குடியின மக்களை, ரெண்டு பேரும் பழங்குடியின மக்கள், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கி இருக்கீங்க. ஏன்னா அந்த பழங்குடியின் மலையில வாழக்கூடிய அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறாங்க. ஏன் கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறாங்க?
அப்போ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பொருளாதாரமும் எல்லா உதவிகளும் எல்லா நன்மைகளும் கிடைக்கல அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால தான் அப்போ பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது ஒரு சிலருக்கு மட்டும் கிடையாது, அது வந்து பாதி விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அப்படின்னு பேசினாரு. கடைசியில அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிறுபான்மை அப்படின்றதுக்குள்ள இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அதனால இஸ்லாமியர்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருவோம்னு ஒரு காங்கிரசினுடைய பிரதமர் வந்து பேசுறாரு. அதனால பெண்களே நீங்க வந்துட்டு உங்களுடைய தாலியை பத்திரமா பாத்துக்கோங்க. எவ்வளோ மோசமான ஒரு பேச்சு பாருங்களேன். அந்த சாதனையை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால இவங்க வந்து வெட்டி ஒட்டி என்ன பண்றாங்கன்னா, மன்மோகன் சிங் அவர்கள் அந்த மாதிரி பேசவே இல்லை. அவர் வந்துட்டு பாதிக்கப்பட்ட அல்லது விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு தான் பேசுறாரு. ஆனா இவங்க இந்துக்களினுடைய சொத்துக்களை எடுத்து அப்படியே இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல அப்போ மணிப்பூர்லயும் பிரச்சனை, அப்போ மணிப்பூர் பக்கத்துல இருக்கிற அந்த இடத்துலயும் பிரச்சனை. அதனால வடக்கு முழுக்க என்ன ஆயிடுச்சுன்னா இதே நிலைமையில இருக்கு. இப்போ அப்படியே கொஞ்சம் ஹரியானா பக்கத்துக்கு போங்க. ஹரியானால என்ன பிரச்சனை, அங்கேயும் இந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை வந்து தூண்டக்கூடிய ஒரு பிரச்சனையா பண்ணிட்டாங்க. என்னன்னா அங்க வந்துட்டு ஆதிக்க சாதியினரை வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் அவங்க எல்லாருக்குமே வந்து சலுகை எல்லாமே கிடைக்குது, அவங்க எல்லாருமே நல்லா அனுபவிச்சுட்டாங்க, அவங்க தான் வந்துட்டு இந்த சாதியை ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வராங்க அப்படின்னு பேசியாச்சு. அப்போ ஆதிக்க சாதியில இருக்கக்கூடிய, அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உயர்நிலை சாதிகள்லாம் இப்போ வந்துட்டு ஒரே வெறியோட இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இடைநிலை சாதியர்கள், இன்னொரு பக்கம் உயர்நிலை சாதியர்கள், இன்னொரு பக்கம் பழங்குடியின மக்கள், இன்னொரு பக்கம் இளைஞர்கள். இளைஞர்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் முடிஞ்சா? அப்போ இதுக்கு மேல அந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் திரிபுராவில் அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னா, இனிமேல் யாரையும் நம்பி பயன் கிடையாது, இவிஎம் தான் ஒரே பயன் அப்படின்னு சொல்லி இவிஎம்ல இப்போ கை வச்சிருக்காங்க.
மக்களுடைய கிளர்ச்சின்றது பல இடங்கள்ல நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. congress தலைமையிலான இந்த இண்டி கூட்டணி வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பிரதமர் வேட்பாளரை இது வரைக்கும் அறிவிக்காததுக்கான காரணமா எதை பார்க்குறீங்க? ஒன்று. ரெண்டாவது, rahulgandhiயே வந்து நானே ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட்ல ஏன் இப்போ வரைக்கும் நிற்க மாட்டேங்கிறார்?
இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில இருக்கிறவங்களுடைய ஆலோசனை ரொம்ப முக்கியம். சும்மா எடுத்தோம் கடு கவுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சர்வாதிகாரியான போக்குல அவங்க இல்லை. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஏன் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளரை இன்னும் அறிவிக்கலை அப்படின்னு சொன்னா, எந்தெந்த இடங்கள்ல எந்த அளவுக்கு அந்த வாக்கு வித்தியாசம் வருது, எவ்வளவு தூரம் அந்த பெரும்பான்மை கிடைக்குது, அதை பார்த்ததுக்கு அப்புறமா முடிவு பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல்வர் அவர்கள் rahulgandhiயை வந்துட்டு பிரதமரா அறிவி அறிவிக்கவே செஞ்சிட்டாருன்னு பார்க்குறோம். அப்போ இன்னும் மற்றவங்களுக்கு என்ன நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது சில பேருக்கு அவங்களே முதல்வரா பிரதமரா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல யாரையும் கலந்து ஆலோசிக்காம, யாருடைய முடிவையும் வந்துட்டு பரிசீலனை பண்ணாம நான் தான் அப்படின்னு சொன்னா கூட்டணி உடைஞ்சிரும். இப்போ இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் எதுக்காக ஒன்று சேர்ந்திருக்காங்கன்னா, கொள்கை ரீதியா ஒன்று சேர்ந்திருக்காங்களா? இல்லை. கட்சி ரீதியா ஒன்று சேர்ந்திருக்காங்களா? இல்லை. இல்லை உறவினர்கள்னு ஒன்று சேர்ந்திருக்காங்களா? இல்லை. ஜாதிக்காரங்கன்னு ஒன்று சேர்ந்திருக்காங்களா? இல்லை. சமயம் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒரு சர்வாதிகார ஆட்சியை நம்ம ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதனால சர்வாதிகார ஆட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பிரதமரா இருப்பேன் அப்படின்னு ஒரு சர்வாதிகாரத்தனத்தை ராகுல் அவர்கள் கையில எடுக்க விரும்பலை. ஆனா கூட்டணியில இருக்கிறவங்க பெரும்பான்மை rahulgandhi அவர்களை வந்து பிரதமராக வருவதற்கு அவர் வரணும் அப்படின்னு விரும்பக்கூடிய விருப்பத்தை நம்மளால பார்க்க முடியுது.
பெரும்பாலுமான இடங்கள்ல பிரதமர் அவர்கள் வந்து நேரடியாக பிரச்சாரத்துக்கு போகும்போது நானூறு சீட்டுகளுக்கு மேலே இந்த வாட்டி ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நூற்றம்பது சீட்டு தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு பல பேரால விமர்சனமாக பேச பேசப்படுது. இந்த நானூறுக்கும் நூற்றம்பதுக்கும் எங்கே சரிவை பார்க்குறீங்க பாஜக கூட்டணியில்?
இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி வந்து வெற்றி பெறும் யோசிச்சு பாருங்க. முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டுல, நாற்பதுல முப்பத்தெட்டு வரலாம், முப்பத்தி ஒன்பது வரலாம், திடீர்னு முப்பத்தி ரெண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தகவல் என்னன்னா நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிக்கும். என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் இழுபறி இருக்குமே தவிர கோவையிலெல்லாம் திமுக தான் வரும் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. அப்போ என்ன காரணம்னா, ஜனங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, இவங்க சொல்லக்கூடிய இந்த மதவாத அரசியல், இந்த எதிர்ப்பு அரசியல், இது எதுவுமே வேலைக்கு ஆகாது, இது எதுவுமே தட்டில் கொண்டு வந்து சோறு போடாது. அதனால நம்ம இதை வந்து புறக்கணிப்போம். வேணா கேட்கும் பொழுது பேசும்போது வேணா ஆ தாமரைங்க மலர்ந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் இந்தியா கூட்டணியை சார்ந்த கட்சிகளுக்கும் தான் ஓட்டையே போட்டிருப்பாங்க. அதனால முதல்ல வந்துட்டு இந்த மாதிரி முப்பத்தேழு முப்பத்தெட்டுன்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு நாற்பதுன்னு மாறிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி தான் அங்க வந்துட்டு அவர் பிரதமருக்கு ஒரு ஆசை, நானூறுக்கு நானூறு எடுத்துடணும், அதை நானூறும் ஜெயிச்சிடணும், அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்களே இருக்கக்கூடாதான். அப்போ எவ்வளோ இருந்திருக்கும் பாருங்க. ஒரு காலகட்டங்களில் நம்ம ஹிட்லரை எல்லாம் பார்த்தோமே, ஹிட்லர்லாம் என்ன ஆனார், கடைசியில தானே சுட்டுக்கிட்டு செத்தார், தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஒரு நாட்டையே வந்து உலுக்கின ஒருத்தர் கடைசியில அதை வந்து எதிர்கொள்ள முடியாம செத்து சுட்டுக்கிட்டு செத்தது தானே வரலாறு. அப்போ அந்த வரலாற்றை நோக்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் போய்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்துட்டு நம்ம இப்போ இடம் கொடுக்கல. அதனால மக்கள்லாம் விழிப்புணர்வு அடைஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாமரையை மலர விடாம பார்த்துக்கணும், இந்தியா கூட்டணிக்கு தான் நம்முடைய ஓட்டு அப்படின்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு வந்து மாறிட்டாங்க. அதனால்தான் அந்த சர்வேக்கள்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நானூறுலேருந்து அப்படியே இரநூறுன்னு ஆச்சு, நூற்றி எண்பதுன்னு ஆச்சு, நூற்றி ஐம்பது, இப்போ நூற்றி இருபதுல நிற்கிது.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.